ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மா, நீங்கள் அவசியம் வாங்கம்மா. உங்களுடன் தான் தன் பர்த்டே செலிப்ரேட் செய்வேன்னு நம்ம ரமா கண்டிஷனாக சொல்லிட்டாமா ஏஞ்சாள் மகள் மாலா. அம்மா மாலா, இப்போ உங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைம்மா. எனக்கும் கால் வலியாக இருக்கும்மா. எங்களால் வர முடியாது. சொன்னா புரிஞ்சுக்கோமா என்றாள் அம்மா அமுதா. இங்கே போனை கொடு அமுதா, நான் பேசுறேன் என்றாள் மாலாவின் அப்பா ஆர்வின். மாலா, நான் ரமாவின் கண்டிஷனுக்கு ஒரு ஐடியா சொல்றேன்மா என்றார் அப்பா அரவிந்த். என்னங்கப்பா அது கேட்டாள் மாலா. நீயும் மாப்பிள்ளை மனோ ரமா எல்லாரும் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க. நாம இங்கே ரமாவின் பர்த்டே சிறப்பாக கொண்டாடிடலாம் என்றார் அப்பா அரவிந்த். பா, எனக்கும் அங்கே நாங்கள் வர்றதிலே ரொம்ப சந்தோஷம்தான்ப்பா. ஆனால் ரமா இதுக்கு சம்மதிக்கணுமே. அவ ஃப்ரெண்ட்ஸ் வேற கூப்பிடுவாப்பா. அதான் கேட்டு பார்க்கிறேன்ப்பா என்றாள் மாலா. ரமாவின் ஃப்ரெண்ட்ஸ் தானே, தாராளமாக கூட்டிட்டு வரட்டும் மாலா. நம்ம வீட்டு மாடியில் நீங்கள் எல்லாரும் தங்கிக்கலாம். சிறப்பு விருந்துக்கு நான் ஏற்பாடு செய்துள்ளேன் மாலா என்றார் அப்பா ஆல்வின். ஆமாம் மாலா, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்மா என்றாள் அம்மா அமுதா. சரிங்கம்மா, நான் அவரிடமும் ரமாவிடமும் கேட்டுவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்மா என்றாள் மாலா. கணவர் மனோவிடமும் மகள் ரமாவிடமும் விஷயத்தை சொன்னாள் மாலா. முதலில் மறுத்த ரமா அப்பா மனோ சொன்னதன் பேரில் சம்மதித்தாள். ரமா இதுவரை கிராமத்திற்கு போனதே இல்லை. எப்பவும் தாத்தா பாட்டி தான் அவர்களை பார்க்க வருவார்கள். முதல் முறையாக கிராமத்திற்கு காரில் தன் பெற்றோருடன் சென்றாள் ரமா. பின்னால் ஒரு காரில் ரமாவின் தோழிகள் நால்வர் வந்தனர். வழிநெடுக பச்சை பசேல் என்ற வயல்வெளிகளை பார்த்தாள் ரமா. மிகவும் அழகாக இருந்தது. மெல்ல நம்மை தொட்டு தாளாட்டும் தென்றல் காற்று இதமாக இருந்தது. இவையெல்லாமே ரமாவுக்கு முற்றிலும் புதுமையான அனுபவமாக இருந்தது. கார் சத்தம் கேட்கவும் மாலாவின் அண்ணன் மாரிமுத்துவும் மனைவி மல்லிகாவும் வாசலுக்கு விரைந்து வந்தனர். வாமா மாலா, வாங்க மாப்பிள்ளை, வாரமா என்று வரவேற்றனர். மாரிமுத்துவின் மகள் மேகலை ஓடி வந்தார். ஹையா, ரமாக்கா வந்துட்டாங்க என்றாள் மேகலை. மா, பா, எப்படி இருக்கீங்க? இப்போ உடம்பு தேவலையா உங்களுக்கு? கேட்டாள் மாலா. தேவலைம்மா, வாங்க வாங்க, எல்லாருமே வாங்க, எல்லாரும் உட்காருங்க என்றனர் அமுதாவும் அரவிந்தும். ரமாவின் தோழிகள் நால்வரும் வந்தனர். சரோஜா, எல்லாருக்கும் காஃபி குடிமா என்றார் அரவிந்த். அனைவரும் காஃபி குடித்தனர். தாத்தா, உங்க ஊர் ரொம்ப நல்லா இருக்குங்க தாத்தா. பாட்டி, நான் இப்பத்தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்க வீட்டுக்கு வரேன் பாட்டி என்றாள் ரமா. ஆமா ரமா, நீ எங்களைத்தானே வர சொல்ற, நீ வரதே இல்லையேம்மா என்றாள் அமுதா. சரி சரி வாங்க. வாமா ரமா, கேக் வெட்டுமா என்றார் மனோ. ரமா கேக் வெட்டினாள். அவள் தோழிகள் பரிசுகள் வழங்கினார்கள். விதவிதமான ஆடைகளை அணிந்தாள் ரமா. வாங்க எல்லோரும் டிஃபன் சாப்பிடலாம் என்றார் அரவிந்த். கேசரி, பூசி பூரி மசால், பொங்கல், வடை, தோசை, சட்னி, சாம்பாருடன் அனைவரும் டிஃபன் சாப்பிட்டார்கள். மதியம் 7 வகை காய்கறிகளுடன் அறுசுவை உணவு பரிமாறினார்கள். மா, எனக்கு மறந்தே போச்சுங்கம்மா. தாத்தா பாட்டி மாமா அத்தை மேகலை எல்லாருக்கும் என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கி வந்தோம்லம்மா, அதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்த காரில் இருக்குங்கம்மா என்றாள் ரமா. இதோ நான் போய் எடுத்து வருகிறேன் என்று அப்பா அரவிந்த் சென்று எடுத்துக்கொண்டு வந்தார். என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வாங்கின ட்ரெஸ் வாங்கியிருக்கேன், அவரையும் அவர்களுக்கு தரணும் என்றாள் ரமா. அனைவருக்கும் அவரவருக்கு வாங்கிய ட்ரெஸ் ரமா தன் கையால் தந்தாள். Thanks Rama என்றனர் தோழிகள். மாலை அனைவரும் விடை பெற்று காரில் கிளம்பினார்கள். சரி ரமா, நீங்க எல்லாரும் வந்தது ரொம்ப சந்தோஷம்மா. ஏன் இப்படி அடிக்கடி நீங்க வந்து போங்க என்றார் அரவிந்த். ஓகே தாத்தா, பாய் பாட்டி, மாமா அத்தை மேகலை பாய் என்று காரில் ஏறினாள் ரமா. கார் கிளம்பி சென்றது. அடடா, மாலாவோட போன் இங்கேயே இருக்கு பாருங்க என்றார் அம்மா அமுதா. ஆமா, மேகலைக்கு கேம் சொல்லி கொடுத்து கொண்டிருந்தாள் ரமா. அப்படியே மறந்து போயிட்டா. சரி மனோஜ், நீ மாலாவுக்கு ஃபோன் செய்து காரை நிப்பாட்ட சொல்லுப்பா. நீ பைக்ல போய் மாலா ஃபோன் கொடுத்து விட்டு வாப்பா மாரிமுத்து என்றாள் அம்மா அமுதா. சரிங்கம்மா என்று பைக்கில் சென்று மாலாவிடம் அவள் செல்போன் தந்தாள் மாரிமுத்து. தேங்க்ஸ்ண்ணா என்றாள் மாலா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.